வகுப்பு ஐந்து தமிழ் இயல் ஒன்று மரபுச் சொற்கள். ஒலி மரபுச் சொற்கள். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மரபுச் சொற்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறே வழங்குவது மரபு. அதாவது அந்த காலத்தில் பெரியவங்க ஒரு பொருளுக்கு எந்த சொல்லால் சொன்னாங்களோ அதே சொல்லால் நம்மளும் சொன்னோம் அப்படின்னா அதை தான் மரபுன்னு சொல்லுவோம். இப்போது ஒலி மரபு சொற்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு விலங்குகளும் என்ன என்ன சத்தம் போடும், அதை நம்ம எப்படி சொல்லணும்னு பார்க்கலாமா? இப்போது நான் ஒவ்வொரு விலங்குகளோட ஒலி மரபு சொற்களை பற்றி சொல்ல போகிறேன். நீங்களும் திரும்ப சொல்கிறீங்களா?
ஓகேங்க மிஸ்.
குரங்கு அலப்பும், குரங்கு அலப்பும். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
குரங்கு அலப்பும்.
சூப்பர். அடுத்தது குயில் கூவும், குயில் கூவும்.
குயில்
இப்போ நீங்க சொல்லுங்க.
குயில் கூவும்.
சூப்பர். அடுத்தது ஆடு கத்தும், ஆடு கத்தும். நீங்க சொல்லுங்க.
ஆடு கத்தும்.
அடுத்தது நம்ம பார்க்க போறது சிங்கம். சிங்கம் கர்ஜிக்கும், சிங்கம் முழங்கும். ரெண்டுமே சொல்லலாம். நீங்க சொல்லுங்க.
சிங்கம் கர்ஜிக்கும், சிங்கம் முழங்கும்.
சிங்கம் கர்ஜிக்கும், சிங்கம் முழங்கும். இப்போ சிங்கத்துக்கு ரெண்டு சொல்லலாம். என்னென்ன சொல்லலாம்? சிங்கம் கர்ஜிக்கும், சிங்கம் முழங்கும்.
கர்ஜிக்கும், சிங்கம் முழங்கும்.
அடுத்தது நாய் குரைக்கும், நாய் குரைக்கும். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
நாய் குரைக்கும், நாய் குரைக்கும்.
அடுத்தது புலி உருமும், புலி உருமும்.
புலி உருமும், புலி உருமும்.
அடுத்ததா பார்க்க போறது யானை. யானை பிளிரும், யானை பிளிரும்.
யானை பிளிரும், யானை பிளிரும்.
அடுத்தது ஆந்தை. ஆந்தை அலறும், ஆந்தை அலறும்.
ஆந்தை அலறும், ஆந்தை அலறும்.
அடுத்தது மயில். மயில் அகவும், மயில் அகவும்.
மயில் அகவும், மயில் அகவும்.
கடைசியா பார்க்க போறது பாம்பு. பாம்பு சீரும், பாம்பு சீரும்.
பாம்பு சீரும், பாம்பு சீரும்.
சூப்பர் குட்டீஸ், நன்றி.